ஃப்ரெண்ட்லியான நல்ல மாதிரி கதைக்கிறார். அந்த வகையில் பிடிச்சிருக்கு டாக்டர். ஐயா அம்மா சுண்டல் கொஞ்சம் பிரச்சனைங்கண்டா வீட்டை போகலாம். கோழி குஞ்சு பெருக்கிற வீக்க குசுமையாக கிடக்கப்பா. இந்த உண்டோ சிட்டி பேக்கரின்னு சொல்லியிருக்கு. காய்ச்சல் பேக் வந்து உண்மையில் சோறு சாப்பிட்டா அம்மா சொல்லியிருந்தா திருப்பி உனக்கு தம்பி காய்ச்சல் வந்துடுமண்ட மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தை பான் தான் <coughs> வேண்டி கொண்டு வந்தேன் நான். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். ஓகே, இங்கே வேறு காட்டுங்க இருக்கா?
அம்மா
அப்பம்மா இருக்கா?
அம்மா
அப்பம்மா ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நெல்லியடி சிக்னலுக்கு முன்னுக்கு ட்வின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டல் ரோட்டடி ரோட்டெலாம் வந்து நாங்கள் இன்றோட நிற்க உண்மைக்குமே பார்ப்பீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அதாவது காலம் விடிஞ்சதிலிருந்து பெஸ்ட்டுக்கு வந்து போய் அம்மா போய் ஹாஸ்பிட்டலே பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் வந்து அப்பம்மாவுக்கு வந்து இன்றைக்கு வந்து கிளினிக்கா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அச்சுவேலி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து கிளினிக் வந்து போட்டிருக்காங்க. அப்போ இன்றைய தினம் வந்து அப்பம்மா வந்து நான் அச்சுவேலி கிளினிக் தான் நான் வந்து கூட்டிக் கொண்டு போக போகிறேன். உண்மையில் வந்து யோசிப்பீங்க என்னடா ரூபன் கார்லேருந்து இன்ட்ரோ எடுக்கிறான்ற மாதிரிக்கு. உண்மையில் இது எந்த கார் இல்லை, எங்களுடைய சித்தப்பாண்ட கார் தான். அப்போ ஒரு அவசர தேவைன்றபடியாக வேணி வந்து பார்த்தீங்கன்னா சரியான மாதிரி இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து நேற்று இரவுலேருந்து மழை வந்து பெஞ்சு கொண்டே இருக்குது.
மழை நேரம்.
அப்போ அதனால சித்தப்பாட காரை பண்ணிங்கன்னு நான் இப்போ அச்சுவேலி தான் போக போகிறேன். உண்மையாக மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அம்மாண்ட உடம்பு நிலை எப்படின்ற மாதிரிக்கு ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. உண்மையில் அம்மாண்ட உடல்நிலைமை வந்து கொஞ்சம் எப்படி சொன்னால் வயிறு வீக்கம் வந்து வத்துது இல்லையா. அப்போ இன்றைக்கும் வந்து நேற்று வந்து 5 ஊசி போட்டதான். இன்றைக்குமே வந்து டாக்டர் பெரிய டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு 2 ஊசி போட போகிற மாதிரி அம்மா வந்து காலையில் போயிருக்க சொல்லியிருந்தா. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஜெப்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் உங்களுக்காக திருப்பி இருக்கா அனுப்பியிருக்கா ஸ்கேன் பண்ணியிருக்கா பார்க்கணும். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வயிறு வந்து வத்தாதது காரணம் சொல்ல தெரியலையா அப்பமா.
ம் ஓ
அப்போ அதுபோல் எல்லாத்தையும் கேட்டதும் எனக்கு போகிற பெரிய ஒரு ப்ரெஷர் மாதிரி. எனக்கு கூட எனக்கு உடம்பு நிலை சரி இல்லைன்னு சொன்னால் கூட எனக்கு வந்து ஆசை படுக்கணும்னு சொல்லி, ஆனால் நித்திர கொள்ளையில. அது ஏன்னு சொன்னால் ஏகப்பட்ட பிரச்சனை இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைன்ற விட பாருங்க இப்போ அம்மாவுக்கு அப்படி, அப்புறம் பார்த்தா அப்பம்மாவுக்கு அப்படி எனக்கு என்ன செய்கிறேன், நான் தான் எல்லாமே வந்து செய்யணும். மற்ற வந்து தம்பி வந்து டிரைவிங் பண்ண மாட்டான்.
சத்தியம் குடிக்கிறார்.
ஓ எல்லாத்தையும் சொல்ல உறவுகள் எப்படி நிற்கிறோமோ தெரியலை.
என்ன
நேற்று 2 மணிக்கு தர்ஷனுக்கு வந்து திடீரென நெஞ்சு வந்து அடைச்சி ஹாஸ்பிட்டலில் கொண்டு அவனையும் கொண்டே பிறகு அட்மிட் பண்ணி விட்டுட்டு வந்து நாம் வந்து படுக்க 3 மணி ஆச்சு. அப்படித்தான் ஒரு சில வாழ்க்கையை வந்து நார்மலாக போய்கொண்டிருக்கு உறவுகளே. உண்மையில் எங்களுக்கு நிறைய ஆதரவுகளை வந்து கண்டிப்பாக தர்றீங்க. ஒரு சிலர் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க. கனடாவில் இருக்கிற சுபாக்கா கூட கதைச்சிருந்தா அப்படி உங்களோட அம்மாக்கு அந்த மாதிரி கேட்டிருந்தா thank you so much சுபாக்கா. அப்படித்தான் இருக்கணும். பழகினாலும் வந்து நல்ல மாதிரி பழகுறீங்க. மேரியக்கா கூட கதைப்பா, ஆனால் அவளுக்கு டைம் இல்லை இப்போ உனக்கு. அந்த வகையில் சந்தோஷம். போகிற போகிற இடங்களே நார்மலாக நாங்கள் காட்டி கொண்டு போவோம். என்ன அப்போ பெஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்காரும் வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும்.
ஓ.
இப்போ நாங்கள் வெளுக்கிடுவோம். என்னப்பா என்ன நார்மலாக அப்படியே நாங்கள் காட்டி கொண்டு போவோம்.
ம். ஓ.
என்ன வீடியோ வந்து மினிஸ்டர் வந்து வீடியோ எடுக்க போகிறார்.
ம்.
சாதமாக இருந்து அப்படி சாந்தோண்டு அடுப்பியல் கிட்ட வச்சு காட்டுங்க. அப்புறம் எல்லா பிள்ளையும் சொல்லி தரணும். ரைட், சரி வினுஷோ கேட்போம் இப்போ. சரியோ வினுஷ், இதில் நீங்கள் ஊண்டாட்டா நீங்கள் ஆடப்படாது.
ஓ.
மற்ற கையை ஆட இதில் எப்படி இருங்கோ இருந்தீங்கன்றதுனா ஆடப்படாமல் எடுப்பீங்க. இப்போ நீங்கள் இந்த போனட்டை வந்து நீங்கள் ஊண்டி கொண்டு இருந்தீங்கன்னா அந்த என்ன செய்யுமெண்டா ஆடிக்கொண்டு இருக்கும். ரைட், இப்போ நீங்கள் ஒரு ஆட்டம் இல்லை. இது வந்து எந்த இடம் உண்டாக நான் கேட்க போகிறேன் மினுசுவை. எங்கே இருக்கு அடுத்த சந்தி எங்கே வரப்போகுது?
இது தெரியுமே.
இப்போ வந்து இது நாங்கள் நெல்லி அடி இதில் இருக்கிறோம்.
இதில் சிக்னல் ரோட்டுக்கிட்ட இருக்கிறோமோ போகிறோமோ?
சிக்னல் ரோடு கிட்ட போகிறோம்.
போகிறோமா? நான் பயந்து என்னடாப்பா கார் ஓடிக்கொண்டு போகுது, நீ இருக்கிறோம்னு சொல்கிறேன்ட்டு.
இங்கே கேஎஃப்சி கடை.
கேஎஃப்சிக்கும் கூட்டின்னு வந்திருக்கிறேன் போட. இங்கே அந்த பைக்கு எல்லாம் வந்து புது பைக்கெல்லாம் வந்துருக்கு. என்ன மழை தானே ரக்கி விட்டாங்க தெரியுது, எல்லாம் உள்ளான் இருக்கு. அது கண்ணாடி புகார் அடிச்சு போய் கிடக்கு தெரியாது. அப்போ இங்கே பாருங்க மினி பஸ் வருது. இப்போ நெல்லியடி சிக்னல் என்ன நெல்லியடி சிக்னல். அப்போ இப்போ நெல்லியடி சிக்னல் வந்துட்டோம். கொஞ்சம் விட்டத்தையா விடுவோமே. தொம்சன் அந்த ஃபோன் ஷாப்பும் பூட்டி கிடக்கடா. இப்போ என் நார்மல் ஃபோன் கொடுத்தான் திருத்துற. தொம்சன் அந்த ஃபோன் ஷாப்பும் வந்து பூட்டி கிடக்கு. நார்மல் ஃபோன் கொடுத்தனான். ஓகே, சிக்னல் விட்டு அதை காட்டுங்க. ரெண்டே பேர் சக்கரை விட்டு இல்லை, மழை தானே. ஐயாவை அம்மா சுண்டல் கொஞ்சம் பேர்த்துனீங்கன்னா வீட்டை போகலாம். காட்டு அவருக்கு மின் என்ன யோசனையோ.
ம்.
ரெண்டு கையால மாறி மாறி எடுக்கிற வீடியோ. சரி, நான் நார்மலாக இங்கே இருந்து வராங்க. அந்த கண்ணாடியில் புள்ளி புள்ளியாக விழுது.
மழை மழை பெய்யுது.
மழை வந்து லைட்டாக வந்து கொண்டு இருக்கிறார். அங்கால போயிட்டு தொடருவோம் என்ன.
ஆ,
சரி, பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வெளில பாலம் அடிக்கிறாங்களப்ப
வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
இது வந்து ஸ்லோ குறைச்சி 30லாம் போகணுமா? டொனக் டொனக் டொனக்குன்னு போகுது. ஓகே
பாருங்க அப்படி எவ்வளோ தண்ணி என்னென்ன.
சரி, நீங்கள் இங்கே காட்டுங்கப்பா பாலத்தை இருக்கா. சின்ன பிள்ளை சனத்தை காட்டு டக்குன்னு தண்ணியில் பிடிக்குது. ஆ வீடியோ கொஞ்சம் உஷாராக எடுக்கணும். அப்போது முதல்லலாம் அப்படி அந்த குட்டி மாதிரி போடையில தெரியுமா? ஏன் சொல்லுங்க, ஆக்சிடென்ட் கொஞ்சம் இப்போ கூடினோடியா தான் இப்போ போட்டு கிடக்கு. சரி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்மளை பார்ப்போம். வீனஸ் ஆசையும் நாங்கள் இருக்க பாருங்க, அந்த குளத்தை காட்டுங்க. இது பாருங்க, இது இப்படி எங்கே போகும் சொல்லுங்க.
உங்க
சரி, நாங்கள் இப்போ அச்சுவேலி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இந்த பார்க்கிங் இதில் இல்லை, அங்காள நைஸ் அங்காளம் போடணும். சரி, நாங்கள் இப்போ அங்காளம் போடணும் வேணும் போடுவோம். முன்னுக்கு மோட்டர் சைக்கிள் மாதிரி டைங் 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 signal போட்டு முடா வருஷாங்கல்ல. அதில் கொண்டே விடுவோம். அங்கே காட்டுங்க பெருசு, அந்த காருக்கிட்ட கொண்டே விடுவோம்.
ம்
ஐஸ் ஹாஸ்பிட்டல் காட்டுங்க நம்மள. ரைட்,
அம்மா நித்துறே.
அப்புறமா அடிக்கடி காட்டாங்க, வருத்தங்கள் வந்துடும். ரைட், இப்படியே விடுவோம் இதில் என்ன.
ம்.
Right, okay, right. Hospital உள்ள சரியில்லை தானே? ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எடுக்கிற சரியில்லை. நாங்களுக்கா என்ன புதுசாக வந்த ஹாஸ்பிட்டலும் இல்லை, முன்ன பின்ன வந்ததும் இல்லை. இதான் எனக்கு பெஸ்ட் டைமா. போய் உள்ளுக்கு போய் மருந்து எடுத்துட்டு பார்ப்போமா.
என்ன?
ஓகே உறவுகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் அச்சுவேலி ஹாஸ்பிட்டலேருந்து நான் மட்டும் வழியில் வந்தேன். அப்பம்மாவுக்கு வந்து கிளினிக் என்று சொன்னோடையா கொஞ்சம் லேட் ஆகுமா. அப்போ நான் வந்து மருந்து எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா டொட்டடாங். இது வந்து 3 நேரம் வந்து ஒவ்வொரு ஒரு குளுசை வந்து போடட்டாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நெஞ்சு சளி இருக்காம். ஏன்னா கூழ் தண்ணியில் கொஞ்சம் கூட தானே குடிக்கிறது. நானே பிள்ளையும் சொல்கிறேன். இது வந்து 3 நேரமும் ஒன்று ஒன்று சரியா பாருங்க. 3 நேரம் ஒன்று ஒன்று. இது வந்து காலமையும் இரவும் சரிதானே? காலமையும் இரவும் ஒன்று ஒன்று, மதியம் தேவையில்லையா? அப்படின்டா இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, ஒவ்வொன்று ஒண்டா குளிர்ச்சியை வந்து போட போகிறேன். சரியோ? தண்ணியும் வேண்டி வச்சுக்கேன். கூழ் தண்ணி எல்லாம் நிப்பாட்டியாச்சு. இது வந்து இப்போ நார்மல் தண்ணி சரியா?
என்னடா இது பார்க்கும்பொழுது பெருசாக கிடக்கு, பார்த்தா சின்ன புளிசாக கிடக்கு. இங்கே டட்டனை பிராக்கு பார்க்கக்கூடாது தம்பி. ம் ஒன்று படம் முடிஞ்சு அடுத்தது 3 நேரம் உண்டு உண்டு. முதல் வந்து கொஞ்சம் இப்படி வைப்போம், எல்லாத்தையும் ஒரே அடி அடுப்போமா? இல்லை இந்த கோழி குஞ்சு பெருக்கிற வீக்கு குடிசுமே கிடக்கப்ப இந்த உண்டோ. கொஞ்ச நாளாக வாழ்க்கை கொஞ்சம் கவலையாக தான் போய்க்கொண்டு கிடக்கு. வீட்டுக்காரருக்கு வருத்தம், எனக்கு வருத்தம். சரி பார்ப்போம். மனுஷர்கிட்ட வாழ்க்கை அப்படித்தானே உறவுகள். இன்னும் கொஞ்சம் கிடக்கு. இதுலேயும் ஒன்று நாளையோட முடிஞ்சிடும் போட படம். ரைட் சரியா? அப்போ இதில் ரெண்டு வருஷம் கிடக்கு. சரியா? ஓகே. அடுத்த கட்டமாக நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்ன உறவுகள், அப்பம்மா வந்ததுக்கப்புறம் அப்பம்மா வந்து என்ன மாதிரி அனுபவத்தை கேட்போம். கிளினிக்கு வந்து இந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு ஒரு சந்தோஷமோ இல்லாட்டா கஷ்டம் கொண்டு கேட்போம். சொன்னால் நான் மாட்டீங்க என்னடா வேனுக்கு எது படிச்சுன்னு ஒரு ஆட்டோக்குள்ளே இப்படி சட்டு போட்டு விட்றாங்க. உண்மையில் சளி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நெஞ்சு சளி கொஞ்சம் கூடி போச்சு. அப்பம்மா வந்ததுக்கப்புறம் அப்பம்மா அந்த அனுபவத்தையும் ஒரு சில விஷயத்தை நாங்கள் பகிர்ந்து கொண்டு கொண்டு போகிற இடங்களை நார்மலாக காட்டிக்கொண்டு அப்படி வந்து போகிறோம். நார்மலாக அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குற உறவுகள் வீடியோ கொஞ்சம் சமாளித்து பாருங்கள். சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ அப்பம்மா ஏற்றி கொண்டு வெள்ளை வழியால் வீட்டை போய் கொண்டிருக்கோம். அப்பம்மா கேட்போம் ஒரு என்ன மாதிரி ஹாஸ்பிட்டலில் டாக்டர் என்ன சொன்ன மாதிரி என்ன அப்பம்மா காட்டுங்க.
ஓ, என்ன பேசினோம் என்ன
அப்பா டாக்டர் என்ன சொன்னவர்? ஏ
என்னம்மா இப்படி சுவர் கூடி இருக்குது என்று பேசினோம்.
ம்
நாம் என்ன குன்றோளாக தான் நடக்கிறேன் சொல்லுங்களா?
போயிச்சோரோ நம்மளா கேட்ட கேவல.
ஒன்றுடா வெம்பலாத்தான் ஏன் தாங்கள் ஒன்றும் செய்யலாதான் ஒன்று
ம் சுவர் கூடுற காரணம் என்ன?
அது யோசிச்சாலும் கூடும், சாப்பாடு இது இல்லாட்டிலும் கூடும், அப்படி செய்யும்.
ம் ஆ ஆ சரியா லேட் ஆகிட்டு என்னப்பா வர இன்றைக்குன்னு
ஒன்றும் பார்த்திய சனத்தை இன்றைக்கு தானே போல ஜனம், நேற்று வந்த பொடி இல்லை ஜனம்.
விட்டு அப்பு. ஆனால் மந்தியில் கொஞ்சம் பரவாயில்ல போல. இங்கே சரியான ஆட்களும் என்னால் குவி காணாது அப்போ அவ்வளோக்கு.
ஆனால் அவ்வளோ நாளும் அப்படி இல்லை இருப்பான்.
ம் ஆத்தி ஆனால் டாக்டர் அந்த ஃப்ரெண்ட்லியால நல்ல மாதிரி கதைக்கிறார். அந்த வகையில் பிடிச்சிருக்கு டாக்டர். ஆ சொன்னார், உங்களுக்கு கொஞ்சம் சளித்தன்மை தான் கிடக்குன்னு சொல்லி போட்டான்னு சொன்னார்.
ஓ அல்ல ரெண்டு பேரும் அப்படி
இந்த குளிர்ச்சியை சளி குளிர்ச்சியை மட்டும் விடுங்க அந்த மாதிரி. அப்போ இவன் வினிசு கொண்டு வேண்டி கொடுக்கலையா? அப்போ
என்ன வாங்கி கொடுக்குற?
அவனை இதை கேட்குறான், பொண்டை கொண்டு இதை வேண்டி தர சொல்லி.
கொண்ட கொண்டு போவோம் அங்கே.
அங்கே திருப்பி காட்டுங்க.
இங்கே வெள்ளைக்கு வந்துட்டோம்.
எல்லைக்கு வந்துட்டோம்.
அச்சுவடிக்காதே வந்த நாங்கள்.
ரைட்.
இல்லை,
ம்
அங்கே போகணுமா?
ஆ கையில் அவனை பாவனை அரை கிலோ வாழைப்பழம் நான் பண்ணி கூட.
அங்கே போகணும்.
வாழைப்பழம் வேண்டாம்.
ஆ கதறி வாழைப்பழம் சாப்பிடுன்னு காட்டு.
அம்மா வாங்கிட்டாங்க அம்மா.
என்ன வேண்டாம் அப்புறம்
வாழைப்பழம்
ஐஸ்
ஐசோக்கு இங்கே இல்லையடாப்பா.
அங்கால வாங்கலாம் தானே.
நல்ல ரோட்டு உண்டு, இப்போ க்ரௌட்டே இல்லை பார்த்தீங்களா?
போட்டுட்டு நிற்க கொடுக்குறோம்.
ஆ அதான் என்ன இதில் இதால் போகிறாக்கள் முழு பேரும் ரங்கி ரங்கி முனியப்ப கோயிலை கும்பிட்டுட்டு தான் போகணும் தெரியுமா?
ஆ ஆ கோயில்
ம் ரோட்டாக தான் கிடக்கு. ரைட். இளநீ குடிக்க போ, இளநீ குடிப்போம். இளநீ இளநீ இப்போ இளநீ.
வாங்க குடிப்போம்.
ஆ
ஓ பாடுங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். சும்மா சந்தோஷத்தை கேட்டேன் நான், மற்றபடி.
வச்சாலும் கிழங்கு கிழங்கு கூடாதாம்.
சந்தோஷத்தில் காட்டுறீங்களா?
ஆ உனக்கு நான் கேட்டோன்னே சந்தோஷமாக கிடந்தேன் இல்லை, அப்படித்தான்.
ஆ
சரி, நம்ம அங்கால போயிட்டு பார்ப்போம்.
ஆ.
ஆத்த மீட்டரையும் காட்டுறீ, பேச போயினம் இல்லை, மீட்டரை காட்டுறான்னு பேச போயினம்.
ஆ ஏன் வீட்டில் காட்டுறேன்? ஏன் அப்படி ஓடுறா? மேலே விட்டுட்டு ஓடுறா?
ஐயோ
எல்லாரும் அங்கே அறுபதை தாண்டி
நல்ல ரோட்டு தானே, இன்னும் பரவாயில்ல, கொஞ்சம் கண் பார்வை கொஞ்சம் கிடக்கணே போனாங்க.
நல்ல ரோடுண்டா. ஏன் கிடக்க தெரியாதுங்க. 50 தங்கால தாண்டிக்கிட்டேன்.
இப்போ மீட்டரோட ஸ்பீடில் நிற்கணும்னு தெரியும் விளையாட்டு. சரியோக உறவுகளே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லா இடமே வந்து சுற்றி அடித்து ஒரு மாதிரி நல்ல மாதிரி வந்துட்டு இருந்துட்டோம்.
வந்தாச்சு.
அப்பம்மா சொன்னால், அடே தம்பி வர்ற வழியிலே அப்பா சொன்னால் தனக்கு வயிறு கிடந்து குளறுதான். ஏன் நேப்பாண்டாக்கா பசி வந்துட்டான் தனக்கு.
நான் கடையெல்லாம் சாப்பிடுறேன் பார்த்தாங்க.
ஓ கடை வழியிலே அப்பா சாப்பிட்றீங்களே என்ன பார்த்தீங்கன்னா அப்பமா சுகர் இருக்கிறபடியாக கடை சாப்பாடோ மற்ற ஒரு பிளேண்டியோ டீயோ கூட குடிக்கிறதே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கே இடத்த நெல்லண்ட கோயில் பக்கத்து சிட்டி பேக்கரின்னு சொல்லியிருக்கு. காய்ச்சல் பேக்கு வந்து உண்மையில் சோறு சாப்பிட்டா அப்பமா சொல்லியிருந்தால் திருப்பி உனக்கு தம்பி காய்ச்சல் வந்துடுமண்ட மாதிரிக்கு. பார்த்தீங்கன்னா அறுறத பான் தான் <coughs> வேண்டி கொண்டு வந்தேன் நான். அப்போ பார்த்தீங்கன்னா அத்தையுமே வந்து எல்லாம் நல்ல மாதிரிலாம் சமைச்சு வச்சிருக்கு. அப்படியே சாப்பாட்டாக வந்து கிட்டக்க வந்து பாருங்க என்னென்ன கறி அந்த மாதிரிக்கு. முருக்கங்காய் சோயா மீட்டு போட்டு ஒரு பிரட்டல், பருப்பு வெள்ளைக்கறி.
ஆ ம் ம் கத்தரிக்காய் வாழைக்காய் வாழை இது பிளா கொண்ட வைத்தங்க.
இது சண்டியிலையாப்பா? இது சண்டி இல்லை, இது அது கத்தரிக்காய், கத்தரிக்காய் வாழைக்காய் போட்டு ஒரு பிரட்டல். ரைட், இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சரியோ? எனக்கு பான், அப்பம்மாவுக்கு சோறு, ஏன்னா அவாவுக்கு காய்ச்சல் இல்லை.
ம்
சரியோ?
ம்
சொப்பம் பேக்கை அப்படி கீழே வைப்போம், தேவைப்பட்டால் எடுப்போம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சரியோ? உண்மையாக அப்பா பச்சை கச்சலாக கிடக்கப்பா. இப்போ மருந்து எடுத்தது தானே.
அது எனக்கு சரி வரும் புதுசாக கூட.
ஆனால் அத்தைப்பா தனியாக இருந்து மினக்கடை சமைச்சிருக்கு தானே.
ம்
நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டும் சொல்லல. அதான் ஏன்னா நாக்கு வந்து சரியான ஒரு இதில் இல்லை, தண்ணி கூட குடிக்கலாம் கிடக்கு. அப்போ ஒரு ஆள் நேற்று கொமாண்ட் பண்ணி கிடக்கு, ரூவன் நீங்கள் ரசத்தை குடிச்சு போட்டு சொல்கிறீங்களாம் மருந்துன்னு சொல்லி.
ம் நன்றா.
என்னில் கொஞ்சம் கூட கிடக்கு தான். நான் கெடிங்கர் ரசம் பண்ண வச்சுக்கலாம்.
ம் திட்டமிட்டா என்ன
ரசம் நான் சொன்னப்ப கெடிங்கிற நான் மருந்து நான் வச்சேன். அப்பா செஞ்சு தந்த மருந்துண்டு. நல்லா தான் கிடக்கப்பா, பானுக்கு நல்லா கிடக்கும்.
சாப்பிடு.
ம் என்னதுக்கு அத்தை அப்பமாக்கு இப்போ சுவரனை சொல்லுவான், சாப்பாடு வரலேருந்து எல்லாம் அளவாக தான் இருக்குது. அவன் யோசிக்கிறது என்ன பண்ணி அது கண்ட வாட்டுக்கு யோசிக்கிறியோம்மா?
அதான் நானும் சொன்னேன். அதுக்கு தெரியும் தெரியல.
அப்ப என்ன பாட்டு போயிட்டாங்க?
சொல்ல இல்லை, பணம் தந்து கிடக்கான்.
டாக்டர் கேட்டதெல்லாம் கொய்ச்சோறு சாப்பிட்றீங்களோன்னு.
அப்படி இல்லை, கொண்ட்ரோலாக நடக்குதுன்ற தண்டிரிச்சு போட்டு கோயில் சோறு
கொய்ச்சோறு வினுசுக்கு என்னடா உடுப்பொண்ணும் இல்லையோ, உடுப்பொண்ணும் போனா இருக்கிறான்.
அவனுக்கு தான் எல்லாம் கலட்டி விட்டுட்டு இருக்கிறான்.
ஆ
கிழட்டு பிள்ளையாருமே. டேய்
அவன் சண்டியில் நல்ல மனப்பா.
ம்
சண்டியில்
ஓ
சண்டியில் உடம்பு நல்லவன், நல்ல வாசமாக கிடக்கும்.
வர ஒப்ப வர.
என்ன தெரியும் அப்பா இல்லை, அது பக்கத்து அது போயிடும். இப்போ கொஞ்ச நாளாகவே அம்மா விடாமல் இந்த பொழுது போகுது.
அங்கே போயிட்டு ஒரு செலவு இல்லை தானே, ஆக செல்ல தானே.
அத்தா மேலே தான் போயிட்டேன். அத்தானும் அப்பா சந்திரன் அம்மாவுக்கு இருக்குதான்.
ஆ நான் சென்று உங்களை விட்டேன்.
அம்மாவுக்கு ராத்திரி பயத்தில் பக்கத்து காட்டுக்கார சொல்லிச்சிடுவான், இப்படி ஐஸ் ரூமில் வச்சுக்கணும் தசுனையாண்டு.
ஓ வெட்டாயிலாம் போயா
ம் அம்மாவுக்கு பைட் ஓட்டம் போய் பயத்துப்பா. ஆமாம் வீடியோ ரோலுக்கு சொல்லுங்கள்.
என்ன மாமடா ரசினுக்கு
இப்போ நினச்சுவா
எந்த காப்பு கட்ட கொடுத்துட்டு வரணும்.
அங்கே கோழிக்கெல்லாம் முட்டோட போகிறாங்க, காலந்துக்கு போகிறாங்க.
வயரெடுத்தாச்சு.
ஓ மூக்கு கடையிட்ட.
தசுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறார். கோழி பாப்பா புறா எல்லாம் கவனமாக பார்க்கட்டான், அரிசி போடட்டான்.
ஓ கோழி காங்கொண்டு போகிறாங்க முட்டை.
ம்
எனக்கு வெண்ணெய் சாடியில் பைத்தியம் கோழி வேண்டாம் என்ன?
சரி வீடியோ முடிப்பேன் அதுக்கு மேலே.
ம்
ஓகே உறவுகள், இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்று அருவம் பானெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் போடுறதுன்னு இது தவறு நினைக்காங்க. நான் உங்களுக்கு வீடியோக்கு சொன்னேன், வீடியோவில் நானாக தான் என்னென்ன செய்கிறேனோ அதை தான் நான் வீடியோவில் கண்டிப்பாக பதிவு செய்வேன் மாதிரிக்கு.
பார்த்தீங்களா?
உண்மையில் கறி எல்லாமே நல்லா இருக்குது. காய்ச்சல் வேக்கு கணக்கையுமே வந்து பான் சாப்பிடலாம் கிடக்கு. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மழை மப்பாவே இருக்குது. மழை வந்து கொஞ்சம் குறைவு. இனிமேல் தான் நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி எல்லாமே கொஞ்சம் செய்கிறதுக்கு நிறைய வேலைப்பாடுக்கு. அதுவும் வீட்டை வச்சு அப்லோட் பண்ண இல்லாது. ஏன்னாங்க சைட் கொஞ்சம் கவரேஜ் இல்லை, டவுனுக்கு தான் போக வேணும். ஒரு கொஞ்ச நேரம் வேண்டாலும் குட்டி தூக்கம் மட்டும் போட்டால் தான் ஓகே இருக்கும் உடனே இல்லாமல். எனக்கு வந்து சரியாக அலுப்பாக ஒரு கிடக்கு. இதோட வந்து வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்கிறேன். நாளைக்கு ஒரு புதிய வீடியோ சந்திப்பேன்ப்பா. ஒரு பாய் என்ன காட்டுங்க.
பாய்.
பாய் பாய்.